ஸ்டார்ட் பண்ணலாமா?
நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஸ்டார்ட். இது எரியல, பக்கத்தில் மார்க் கட் பண்ணிக்க, தெரியல.
கட் பண்ணிட்டேன்.
பக்கத்தில் மார்க்கே வரணும் நீ.
சரி,
இப்போ டச் பண்ணி எடுத்துக்க, இங்கே கைடுற மாதிரி
மார்க் பண்ணிட்டா? டச் பண்ணிட்டா?
இந்த மார்க்கை டச் பண்ணி இங்கே வந்து காட்டுதா? இந்த பக்கம் வந்து.
வீட்டிலேருந்து வரோம்.
டச் பண்ணு,
அங்கே தான் இல்லையா? பக்கத்து இந்த லைன் கூட அவரோட.
கட் பண்ணி கட்டுறது, கட் பண்ணி இந்த பக்கம் கட்டுறது. ஒரு செகண்டு காட்டு, ஒரு செகண்ட் அதை கட் பண்ணி இது கூட காட்ட கூடாது.
அது அது
ஒரு செகண்டு காட்டு.
ஆன் பண்ணிட்டா என்னவா?
என்ன நடந்துன்னு?
ஆப்பிள் இருக்குது.
ஆப்பிள் இருக்குது, 21 செகண்ட் ஓடிக்குது.
ம்.
இப்போ ஜெட்டு மாற்றுறது ஒரு செகண்ட் எடுத்துக்கோ.
ஆ சரி,
இதோ அதே கரெக்டாக பண்ண வர.
நீ சொல்கிறது ஓகே பண்ணிடுறேன்.
ரைட்டு, அந்த மார்க்கரில் இது போடு, புது ஜெட்டு போடுற மாதிரி ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கோ.
ம்
இந்த பக்கம் ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கோ. எல்லாம் ஒரு ஒரு செகண்டில் முடிஞ்சிடும். இந்த பக்கம் ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கோ.
ம் ம்.
ரைட் பண்ணு.
ரைட் ஆயிடுச்சு.
கட் பண்ணிக்கோ. இது மாட்டுறது, பர்னர் மாட்டுறது எடுத்துக்கோ. ஒரு செகண்டு.
ஆன் பண்ணிட்டேன்.
ஒரே செகண்ட் தான். கட் பண்ணிக்க.
ம். இதுக்கும் டைம் இது ஆகும்.
இந்த பக்கம்.
ஆன் பண்ணிட்டா?
இந்த பக்கம் தான் ஒரு செகண்ட் எடுத்துக்கோ.
ஆ அவ்வளோதான்.
கட் பண்ணிக்க.
44 செகண்ட் ஆயிடுச்சு.
ஓட்ட ஓட்ட இது ஒரு செகண்ட். இந்த இது Cutting blade tight.
ஆன் பண்ணிட்டா?
Cutting blade tight எடுத்துக்கோ. ஒரே செகண்ட்.
ஆ
கட் பண்ணிட்டியா?
கட் பண்ணிட்டேன்.
அந்த பக்கம் கேமரா மாதிரி. லைட்டை வந்துச்சு.
நம்ம இதில் கரெக்ட் ஆகிக்குது.
ரைட், ஓகே
நான் ஏற்றுட்டேன்.
Okay done.
சரி, ஆஃப் பண்ணிட்டா?
சென்டர் தட்டிக்க. முடிச்சாச்சு.
ஆ அவ்வளோதான். இப்போ கரெக்டாக வந்துதா பாரு.
வந்துடும். இதெல்லாம் கட் பண்ணி விட்ரு.